செய்திகள் முதலில் தலைப்புச் செய்திகள் மீண்டும் வடக்கிற்கான தொடர்ந்து நாமல் ராஜபக்ஷ அளித்துள்ள உறுதிமொழி வடக்கு வைத்தியசாலைகளில் உயர்தரம் சித்தியடையாத வைத்தியர்கள் வெளியான சர்ச்சைக்குரிய அறிக்கை ஜனாதிபதி தேர்தல் மாயமான இருபத்தி மூன்று வேட்பாளர்கள் நாடாளுமன்ற தெரிவுக்குழுவை அமைக்கப் போவதாக உறுதியளித்துள்ள ரணில் கொழுப்பை உலுக்கிய கிளப் வசந்த கொலை விவகாரம் துப்பாக்கிச் சூடு நடத்திய மற்றமொருவரும் கைது வவுனியாவில் விபத்தை ஏற்படுத்திவிட்டு தப்பியோடிய சாரதி கைது விவசாயிகளின் வறுமையை முற்றாக நீக்க நடவடிக்கை சஜித் உறுதி தொடர்பென விரிவான செய்திகள் தற்போதைய அரசு நிர்வாகத்தின் கீழ் சேர்த்திறன் இன்மை காரணமாக பல மாதங்களாக நிறுத்தப்பட்டுள்ள தேவி தொடர்ந்து சேவைகளை தமது அரசாங்கத்தின் கீழ் மீள ஆரம்பிப்பதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெருமணுவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷ உறுதியளித்துள்ளார் முப்பது வருட கால யுத்தத்தை முடித்த பின்னர் வடக்கு மாகாணத்திற்கான தொடர்ந்து பாதைகளை ராஜபக்ஷ அரசாங்கம் வெற்றிகரமாக நிறுவியுள்ளதாக அவர் தெரிவித்தார் முப்பது வருட கால யுத்தத்தை முடித்துக்கொண்டு கொண்டு எமது அரசாங்கம் வடமாகாணத்திற்கான ஜால்தேவி தொடர்ந்து பாதைகளை வெற்றிகரமாக நிறுவியது எனினும் தற்போதைய நிர்வாகத்தின் சேத்திரன் இன்மையினால் இந்த சேவைகள் பல மாதங்களாக நிறுத்தப்பட்டுள்ளன வடக்கு மாகாணத்திற்கான தொடருந்து சேவைகளை மீண்டும் தொடங்குவதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுப்பதற்கு தமது அரசாங்கம் உறுதிபூண்டுள்ளதாக அவர் தெரிவித்தார் அத்துடன் மாத்திரை முதல் கதிர்காமம் வரையிலான நூற்றி பதினான்கு கிலோமீட்டர் நீளமான தொடருந்து பாதையை தாமதமின்றி விரைந்து முடிக்க நடவடிக்கை எடுப்பதாகவும் அவர் இதன் போது தெரிவித்தார் வடக்கு மாகாணத்தில் உயர்தர பரீட்சையில் சித்தியடையாதவர்கள் மருத்துவர்களாக கடமையாற்றி வருவதாக உயர்கல்வி ராஜாங்க அமைச்சர் தெரிவித்துள்ளார் குறித்த இடம்பெற்று ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் குறிப்பிட்டுள்ளார் இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில் வவுனியா மற்றும் மன்னார் வைத்தியசாலைகளில் கடமையாற்றும் வைத்தியர்கள் வெளிநாடுகளில் பட்டம் பெற்றவர்கள் அவர்கள் இலங்கையில் உயர்தர கல்வியில் சித்தியடையவில்லை வடக்கு மாகாண திணைக்களத்திடம் தகவல் அறியும் சட்டம் மூலம் பெறப்பட்ட அறிக்கையை அடிப்படையாக வைத்து சமூக தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளன வைத்தியர் ஒருவர் இலங்கை மருத்துவ சங்கத்தில் பதிவு வேண்டும் அத்தோடு அவருக்கு அனுமதி கிடைத்திருக்க வேண்டும் அவர் எங்கு படித்தார் என்பது எமக்கு கவலை இல்லை அவர் படித்த கல்லூரி சர்வதேச ரீதியில் அங்கீகாரம் பெற்றிருக்க வேண்டும் உயர்தரம் இருந்ததோ இல்லையோ என்பது இங்கே கேள்வி அல்ல இவர்கள் தரமான கல்வியை கற்றார்களா என்பதே முக்கியம் உஜத்தரம் என்பது எமது நாட்டில் ஒருவரின் வாழ்க்கையை திசை திருப்பும் ஒரு திருப்பு முனையாக காணப்படுகின்றது உயர்தரத்தில் திரியே சித்தி பெற்றுள்ள கொழும்பு மாவட்ட பிள்ளைகள் பலர் மருத்துவம் படிக்க இயலாமல் காணப்படுகின்றனர் அவர்களுக்கு நாம் என்ன சொல்லப் போகின்றோம் என அவர் கேள்வி எழுப்பியுள்ளார் எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்கு கட்டுப்பணம் செலுத்திய முப்பத்தி ஒன்பது வேட்பாளர்களில் ஒருவர் உயிரிழந்துள்ள நிலையில் ஏனைய இருபத்தி மூன்று பேர் மாயமாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் முப்பத்தி எட்டு வேட்பாளர்களில் பதினைந்து வேட்பாளர்களே கூட்டங்களை ஏற்பாடு செய்துள்ளதாக ஜனநாயக மறுசீரமைப்பு மற்றும் தேர்தல் கற்கைகளுக்கான நிறுவனத்தின் நிறைவேற்று பணிப்பாளர் மஞ்சுள கஜநாயக்க தெரிவித்தார் எஞ்சிய இருபத்தி மூன்று பேரில் மூவர் பற்றிய தகவல் இல்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார் தேர்தல் ஆணைக்குழுவிற்கு வழங்கப்பட்டு தொலைபேசி இலக்கங்களுக்கு அவர்கள் அழைத்த போது மூன்று வேறு நபர்களின் சார்பாக அழைக்கப்பட்டதாகவும் இருபத்தி மூன்று பேரில் குறைந்தது ஐந்து பேருக்கு சமூக ஊடகங்களின் கீழ் முகநூல் கணக்கு இல்லை என்றும் அவர் குறிப்பிட்டார் சில வேட்பாளர்கள் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதாக ஊடகங்களுக்கு கூட அறிவிக்கவில்லை என அவர் தெரிவித்தார் முப்பத்தி எட்டு தேர்தல் வேட்பாளர்களின் புகைப்படங்களை தமது அமைப்பின் இணையதளத்தில் வெளியிட முயன்ற போது பதினைந்து வேட்பாளர்களை என்றும் அவர்கள் பேசக்கூட வரவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார் கோவிட் பரவலின் போது முஸ்லிம்கள் மற்றும் ஏனைய குழுக்களின் தகனம் செய்வதற்கு பரிந்துரைத்தவர்களின் பொறுப்பு கூறல் தொடர்பில் ஆராய ஏனைய கட்சித் தலைவர்களுடன் கலந்தாலோசித்து நாடாளுமன்ற தெரிவுக்குழுவை நிறுவ உள்ளதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அறிவித்துள்ளார் அகில இலங்கை ஜம் இயதுல் உலமாவுடன் இடம்பெற்ற சந்திப்பின் போது எழுப்பப்பட்ட கோரிக்கைக்கு பதிலளிக்கும் போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார் கொழும்பு மாளிகாவத்தையில் உள்ள அமைப்பின் தலைமையகத்திற்கு சென்று ஜனாதிபதி இந்த உறுதிமொழியை வழங்கியுள்ளார் அத்துடன் நாட்டின் பொருளாதார மீட்சி மற்றும் எதிர்கால திட்டங்கள் குறித்து முக்கியஸ்தர்களுக்கு விளக்கமளித்த ஜனாதிபதி தனது வேலைத்திட்டத்தை தொடர்வதற்கான ஆணையை பெறுவதற்காக எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதாக தெரிவித்துள்ளார் மேலும் பலஸ்தீன அரசு தொடர்பான இலங்கை அரசாங்கத்தின் நிலைப்பாட்டில் எந்த மாற்றமும் இல்லை என்றும் அதனை தொடர்ந்து ஆதரிப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார் மாகாணத்தில் சுற்றுலா நோக்கங்களுக்காக நீண்டகால குத்தகைக்கு இஸ்ரேலியர்கள் நிலம் மற்றும் சிறிய ஹோட்டல்களை கையகப்படுத்துவது தொடர்பான முறைப்பாடுகள் குறித்து இதன்போது ஜனாதிபதியிடம் முறையிடப்பட்டது இதற்கு பதிலளித்த ஜனாதிபதி ஏதேனும் பாதிப்பு ஏற்பட்டால் உடனடியாக விசாரணை நடத்தப்படும் என்று உறுதியளித்துள்ளார் கிளப் வசந்த என்ற சுரேந்திர வசந்த பெரேரா கொலையுடன் தொடர்புடைய இரண்டாவது துப்பாக்கிதாரி மற்றும் கார் சாரதியும் கைது செய்யப்பட்டுள்ளனர் பானந்துறை பின்பத்தையில் வைத்து பானந்துறை போலீசின் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது கடந்த ஜூலை எட்டாம் திகதி அத்திரியாவில் உள்ள பச்சை குத்தும் நிலையம் ஒன்றின் திறப்பு விழாவில் வைத்து துப்பாக்கிதாரிகள் இருவரினால் மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் கிளப் மற்றும் பிரபல பாடகி கே சுஜீவாவின் கணவரான இருவர் கொலை செய்யப்பட்டிருந்தனர் சம்பவத்தில் பாடகி கே சுஜீவா கிளப் வசந்தவின் மனைவி உள்ளிட்ட மேலும் ஒரு பெண் மற்றும் ஆண் ஒருவர் காயமடைந்து வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் வைத்தியசாலையில் இருந்து வெளியேறியுள்ளனர் இச்சம்பவத்தை வெளிநாட்டிலிருந்து திட்டமிட்டுள்ளமை தெரியவந்துள்ளதோடு கைது செய்யப்பட்டுள்ள பச்சை குத்தும் நிலைய உரிமையாளரும் உடந்தையாக இருந்துள்ளமை விசாரணைகளில் தெரிய வந்திருந்தது இவ்வாறான பின்னணியில் சம்பவம் தொடர்பில் பல்வேறு கோணங்களில் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர் மேலும் சம்பவம் குறித்து இதுவரை பதினொன்று நபர்கள் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது நகரில் ஆபத்தான வகையில் காரை செலுத்தி தொடர்ச்சியான விபத்துகளை ஏற்படுத்திய கார் சாரதி குழு ஒன்றினால் விரட்டி பிடிக்கப்பட்டு போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார் குறித்த சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது வவுனியா கூமாங்குளம் பகுதியில் இருந்து காரை செலுத்தி வந்த இளைஞரொருவர் உக்குளாங்குளம் பகுதியில் விபத்து ஒன்றை ஏற்படுத்திவிட்டு நிறுத்தாமல் தப்பி சென்றுள்ளார் இதன்போது வைரவ புளியங்குளம் மற்றும் நகர பகுதியில் பயணித்துக் கொண்டிருந்த வாகனங்களுடன் மோதி விபத்தை ஏற்படுத்தியுள்ளார் இதனையடுத்து குறித்த காரை இளைஞர்கள் சிலர் விரட்டி சென்றுள்ள நிலையில் அதிவேகமாக பயணித்த கார் பூந்தோட்டம் பெரியார்குளம் பகுதியில் வீதியின் கரையில் இருந்த மின்சார கம்பத்துடன் மோதி நின்றுள்ளது இதையடுத்து காரின் சாரதியை மடக்கி பிடித்த இளைஞர்கள் அவரை நைய புடைத்ததுடன் போலீசாரிடமும் ஒப்படைத்துள்ளனர் அத்துடன் விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை வவுனியா போக்குவரத்து போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர் விவசாயிகளுக்கு முழுமையான ஒத்துழைப்புகளை வழங்கி வறுமையை போக்குவதற்கான புதிய நடவடிக்கைகளை முன்னெடுப்போம் என எதிர்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசு தெரிவித்துள்ளார் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு ஐக்கிய மக்கள் சக்தி ஏற்பாடு செய்த இருபத்தி மூன்றாவது மக்கள் வெற்றி பேரணி வெள்ளபாய நகரில் எதிர்க்கட்சி தலைவரின் தலைமையில் இடம்பெற்றது குறித்த நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே எதிர்க்கட்சி தலைவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார் இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில் பிரபஞ்சம் மூச்சு போன்ற வேலை திட்டங்களின் ஊடாக ஒரு பில்லியன் வேலைகளை செய்திருப்பதோடு எழுபத்தி ஆறு வருடகால ஜனநாயக காலத்திற்குள் எதிர்க்கட்சியொன்று இவ்வாறான பாரிய சேவைகளை செய்யவில்லை இப்படியான சூழ்நிலைக்கு மத்தியில் தாம் முன்வைக்கின்ற வேலைத்திட்டங்களை நடைமுறைப்படுத்த முடியுமா என்று சிலர் கேள்வி எழுப்புகின்றனர் அத்தோடு சமுர்த்தி ஜனசபிய மற்றும் அஸ்வசம போன்ற வறுமையை ஒழிக்கும் வேலை திட்டங்களில் காணப்படுகின்ற சிறந்த விடயங்களை உள்ளடக்கிய புதிய வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்படும் வறுமையான குடும்பங்களுக்கு இருபதாயிரம் ரூபாய் வீதம் வழங்கி இருபத்தி நான்கு மாதங்களுக்குள் வறுமையை முற்றாக ஒழிப்போம் தொடர்ந்தும் நிவாரணங்களை வழங்கும் யுகத்தை நிறைவு செய்ய வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார்